Hello everyone, welcome to Level two Clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது ஆர்பிஐ தரப்புலேருந்து ஒரு புதிய எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் பலர் மூன்று முதல் நான்கு சேமிப்பு கணக்குகளை வைத்திருக்கிறார்கள். இன்னும் பலர் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு மேற்பட்ட வங்கி கணக்கிலையும் வைத்து கையாண்டு வருகின்றனர். இந்தியாவில் ரிசர்வ் வங்கி வங்கி கணக்கு திறப்பதற்கு எந்த ஒரு வரம்பும் இல்லை என்றும் வங்கி கணக்குகளின் எண்ணிக்கையில் வரம்புகள் தீர்மானிக்கவில்லை என்பதுதான் இதற்கு முக்கிய காரணமாகவே இருந்து வருகிறது. இன்றைய நடைமுறையில் வங்கி கணக்கு என்பது டிஜிட்டல் பரிவர்த்தனையில் முதன்மையான ஒன்றாக இருந்து வருகிறது. அதோடு அரசினால் வழங்கப்படும் சலுகைகளை பெறுவதற்கும் பணத்தை சேமிப்பதற்கும் வங்கி கணக்கு கட்டாயம் தேவைப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தனியார் அலுவலகங்கள் மற்றும் அரசு அலுவலகங்களில் வேலை செய்யும் ஊழியர்கள் சம்பளம் வங்கி கணக்கு என்ற வகையிலேயே கணக்கு வைத்திருக்கின்றனர். தற்போது ஒருவர் எத்தனை வங்கி கணக்கு வைத்திருக்கலாம் என்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருந்தால் அதற்கான விதிமுறைகள் குறித்தும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலின்படி நீங்கள் வைத்துள்ள கணக்குகளில் சரியான பண பரிவர்த்தனைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தால் எந்த ஒரு பாதிப்பும் உங்கள் வங்கி கணக்குக்கு இருக்காது. ஆனால் வங்கி கணக்கு உபயோகிக்கப்படாமல் இருந்தால் உங்களுடைய கணக்கு வங்கி முடக்கிவிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வங்கி கணக்கை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வங்கி கணக்கில் எப்போதும் குறைந்தபட்ச தொகையை வைத்திருக்க வேண்டும். அதை செய்ய தவறினால் வங்கி கணக்கு எதிர்மறையாகிவிடும். எனவே குறைந்தபட்ச தொகையை வைத்திருப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒன்றுக்கு மேற்பட்ட அதிகமான வங்கி கணக்குகளை வைத்திருக்கும் போது அதற்கான குறைந்தபட்ச பணம் வங்கியில் இருந்து பெறப்படும். மெசேஜ் சேவைக்கான கட்டணம், டெபிட் கார்டு கட்டணம் போன்றவை நீங்கள் கட்ட வேண்டி இருக்கும். எனவே தேவையான கணக்குகளை மட்டுமே வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அதை மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதாவது இரண்டு வங்கி கணக்கு வச்சுருக்கீங்க அதுக்கு மேலே அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் அந்த வங்கியில எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வரவு செலவு வச்சுருக்கணும். தொடர்ந்து அந்த வங்கி கணக்கு நீங்கள் வந்து உபயோகப்படுத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் உபயோகப்படுத்தாமல் விட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரீஸ்னால் வந்து உங்களால் எந்த ஒரு ஆப்ரேஷனும் பண்ண முடியாது, ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வங்கிக்கு, அதாவது சம்மந்தப்பட்ட வங்கிக்கு உங்கள் ஆதார் மற்றும் பேன் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ அதை சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில வங்கிகளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கணக்கு வந்து முடக்கியே விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வங்கி கணக்கு வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் minimum balance கட்டாயம் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு வங்கியில் ஐநூறுரூபா நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி அந்த ஐநூறுரூபா அப்படிங்கிறது வச்சுருந்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் கட்டணம், டெபிட் கார்டு கட்டணம், இது எல்லாம் போக பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு நம்ம கட்டணங்கள் வந்து செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஒரு கணக்கை, அதாவது ஒரு வங்கி கணக்கை வந்து உபயோகிக்கலை அப்படின்னாலுமே நீங்கள் டெபிட் கார்டு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் வந்து ஆக்டிவில் இருந்தது அப்படின்னாலுமே கம்பல்சரி உங்களுக்கு வருடந்தோறும் அல்லது மூணு மாதத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு வந்து பணம் உங்களோட வங்கி கணக்கிலேருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உபயோகிக்கப்படாத வங்கி கணக்கை நீங்கள் வந்து முடக்கி விடலாம். அதாவது நீங்கள் வந்து யூஸ் பண்ணாத வங்கி கணக்கை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. உபயோகிக்கக்கூடிய வங்கி கணக்காக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் குறைந்தபட்ச இருப்பு தொகையை வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.